அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. Happy Pulikkal fest two thousand twenty five இங்கே exhibition போட்டிருக்காங்க. இது சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. என்ட்ரி ஃபீஸ் வந்து பெரியவங்களுக்கு முப்பது ரூபா, சின்ன பசங்களுக்கு இருபது ரூபா. பயங்கர ரஷ்ஷு. போயிட்டு உள்ளே நல்லா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோன்னா உள்ளே நம்ம பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழியெல்லாம் மீன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டைப் ஆஃப் மீனும் நிறைய மீன்கள் கண்ணாடி தொ தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. மீன்கள் பார்க்குறதுக்கே அழகழகாக இருந்துச்சு. நிறைய மீன்கள் இருந்துச்சு. நிறைய ஃபிஷ் வந்து வெரைட்டிகள் வச்சுருந்தாங்க. பெரிய மீன் சின்ன மீனுன்னு சொல்லிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக கலர் கலராக அழகழகாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு போகிற உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு பாதி தூரத்துக்கு இந்த மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பெரிய ஃபிஷ்ஷும் இருந்துச்சு. நிறைய குட்டி குட்டியாக கலர் ஃபிஷ்ஷும் நிறைய பார்த்துட்டே போகிற மாதிரி அழகாக இருந்துச்சு. ஃபிஷ்ஷு பார்க்குறதுக்கே நல்ல ஃபிஷ் டேங்க்குள்ளே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுதான் உள்ள நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிற வழி. ஃபிஷ்கள்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இங்கே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி. அதுக்கப்புறம் நிறைய பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. விதவிதமான பேர்ட்ஸ், நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. கோழிலேருந்து குருவிலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. மயில், பெரிய பேரட்டு, பெரிய பேரட்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓணான், இந்த மாதிரி கோழி வெரைட்டிகள் எல்லாமே வந்து கலர் கலராக கிளிகள், நிறைய கிளிகள் வச்சுருந்தாங்க. ஆனால் உள்ளே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாம்பு கூட வச்சுருந்தாங்க. இதுதான் இந்த ஓணான். அப்புறம் கிளி, பெரிய பெரிய பேரட்டு, குட்டி பேரட்டு, கலர் கலராக கி கிளிகள், கோழிகள், மயில், வெள்ளை மயில், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. பெரிய பேர்டு ஒன்று, கிளி, பெரிய கிளி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டி பேர்ட்ஸும் வச்சுருந்தாங்க. லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. கோழி, புறா, ஓணான், மயில் எல்லா ஐட்டங்களுமே இருந்துச்சு. அதை பார்த்துட்டே போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே ராட்டினம்லாம் வச்சுருந்தாங்க. ஜெயிண்ட் வீல், அதுக்கப்புறம் கொலம்பஸ், அப்படி பசங்க சின்ன பசங்க விளையாடுறது, ஜம்ப் பண்ணுறது, பலூனில் விளையாடுறது, அப்புறம் கப்பல், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. நல்லா ஜாலியாக விளையாடுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வந்துச்சு. நல்ல பெரிய கொலம்பஸாக இருந்துச்சு. இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வர்றது நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் எல்லா ஐட்டங்களுமே இருந்துச்சு. அப்புறம் விளையாட்டு பொருட்கள் சின்ன பசங்களுக்கு, அப்புறம் நம்ம இப்போ பொண்ணுங்களுக்கு எல்லாம் தேவையான எல்லா வளையல், குப்பி, பாசி இந்த மாதிரி நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. எல்லா வீட்டுக்கு தேவையான பொருட்களும் விற்றுட்டு இருந்தாங்க. கண்ணாடி நிறைய விற்றுட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி டம்ளரில் நம்ம கரெக்டாக எரிஞ்சோன்னா ஆறு பால் அந்த மாதிரி. அப்புறம் வளையம் வச்சு போடுறது. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, பாப்கார்ன் ஸ்டாலு. இது வந்து நம்ம இது விளையாடுறது தான். அந்த ஆறு பால் கொடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த நம்பரில் போட்டால் எத்தனை நம்பர் வருதோ அந்த நம்பரில் நம்மளுக்கு விழுகிற இது கொடுப்பாங்க பரிசு. அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாப்கார்ன், அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. நான் அதை நிறைய வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். நல்லாவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய விளையாட்டு பொருட்களும் இருந்துச்சு. ஈவினிங் ஃபைவ் டு டென் வரைக்கும் தான் நைட்டு. நல்லா பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. குட்டி பசங்களுக்கு ஏரோப்ளைன் இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களுமே இருந்துச்சு. விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஜனவரி ஃபிஃப்டீன்லேருந்து நான் பிப்ரவரி சிக்ஸ்டீன் வரைக்குமே போட்டிருக்காங்க. ஒன் மந்த்துக்கு ஈவினிங் நம்ம எப்போனாலும் போய் பார்த்துக்கலாம். நல்லா ஜாலியாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. நல்லா விளையாடுறதுக்கு பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு, நமக்கு நல்லா ஜாலியாக பொழுது போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரெயினில் போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெயினும் வச்சுருந்தாங்க. ட்ரெயினில் போயிட்டு வரலாம். பசங்களுக்கு ஜம்ப் பண்ணுறது, ஜம்பிங் இது வச்சுருந்தாங்க. சாக்லேட் கேக்கில் சாக்லேட் ஊற்றி தந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்கார்னும் விற்றாங்க, பானிபூரி விற்றாங்க. அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ விற்றாங்க. அதுவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே சாப்பிட்றதுக்கும் ஸ்டால் வச்சுருந்தாங்க. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எல்லாமே நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.